வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். சூரியன் மகரம் ராசியில் சஞ்சரிப்பது தை மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இதனை மகர மாதம் என்றும் அழைப்பார்கள். மகர ராசிக்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் ஆகும். பொதுவாக எந்த ஒரு நல்ல செயலையும் தை மாதத்தில் ஆரம்பிப்பதுதான் வழக்கம். இம்மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். உத்தராயண காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களின் உலகிற்கு தட்சிணாயனம் எனப்படும் ஆறு மாத இரவு காலம் முடிந்து உத்தராயணம் என்னும் ஆறு மாத பகல் காலம் ஆரம்பமாகும் என்பதே தை மாதத்தின் பெருமையாகும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது வெகு சிறப்பான ஒன்றாகும். தை மாதத்தில் பல்வேறு விரத நாட்கள் வருகின்றன. அவை தை வெள்ளி, தை அமாவாசை, தைப்பூசம், ரத சப்தமி, பீஷ்ம அஷ்டமி என பல்வேறு சிறப்பு வாய்ந்த நாட்கள் தை மாதத்தில் வருகின்றன. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த சீர்மிகு தை மாதத்தில் உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனை அறிந்து கொள்வோம். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும்போது சுக்கிர பகவான் விருச்சிகம், தனுசு, மகர ராசியில் பயணம் செய்கிறார். புதன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு மற்றும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். சூரிய பகவான் மகர ராசியில் இருபத்தி ஒன்பது நாட்கள் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி பகவானும், மேச ராசியில் குருவும், மீன ராசியில் ராகுவும், கன்னி ராசியில் கேது பகவானும் பயணம் செய்கின்றனர். சந்திர பகவான் சதயம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கும்பராசியில் இருப்பதன் மூலம் இந்த சீர்மிகு தை மாதம் ஆரம்பம் ஆகிறது. இந்த கிரக அமைப்பால் உங்கள் வாழ்வில் இப்படியும் நடக்குமா என வாயை பிளக்கும் அளவுக்கு நன்மைகள் நடைபெற உள்ளன. உங்களின் வளர்ச்சியைக் கண்டு நீங்கள் கடவுளாக பார்க்கும் உறவு ஒன்று உங்களுக்கு எதிரியாக வர வாய்ப்புண்டு. அது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் உங்களிடம் இருந்து சற்று தள்ளி இருப்பதே உத்தமம். மேசராசி அன்பர்களே, உங்களின் ராசிநாதன் மாதம் முழுவதும் திரிகோணமாகவும் கேந்திரமாகவும் அதிர்ஷ்டகரமான யோக உயர்வுகளை கொடுக்கின்ற நிலையில் அமர்ந்திருக்கப் போகிறார். அதோடு இருபது தினங்கள் வரை பரிவர்த்தனையாகவும் இருக்கிறார். இதனால் ஆரோக்கியம், குடும்ப சௌகரியம், அன்றாட வருமானம் உயர்ந்து குடும்பத்துக்கான அத்தியாவசிய தேவை கடமை உடனுக்குடன் பூர்த்தியாகுதல் என்று சுறுசுறுப்பான வளர்ச்சிகளோடு இந்த மாதம் நகரும். இல்லத்தில் பிணக்கு, ஒற்றுமை குறைவு ஏற்படாமல் இனிமையுடன் நகரப்போகிறது. பொருளாதார தேவைகள் நிறைவேறும். அன்றாட பணி வேலை விஷயங்களில் தொடர்கின்ற சங்கடங்கள் விலகும். பம்பு, வழக்கு, வீண் வில்லங்கம், சிபாரிசு, ஜாமீன், விவகார தொல்லைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகம், பணி, பொறுப்பு வகைகளில் புது தொந்தரவு ஏற்படாத மாதம் இந்த தை மாதம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் திடீர் பதவி சுக்கிர கிரகத்தின் அனுக்கிரகத்தால் முதல் வாரம் கடந்த பிறகு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிரம்பி வழிகிறது.
இம்மாதம் பதினாலாம் தினத்துக்கு பிறகு இல்லத்தில் சுபகாரிய திருமண சுபச்சடங்கு விசேஷங்கள் நடைபெறும். தொழில், நிர்வாக, வியாபார முதலீடு, பட்ஜெட் விஷயங்கள் எல்லாம் லாபகரமான ஏற்றத்துடன் நகரும். கடன் கண்ணி, வழக்கு, வம்பு தும்பு, சொத்து பத்து சம்பந்தப்பட்ட சச்சரவுகளுக்கு இம்மாத பதினெட்டாம் தினத்துக்கு பிறகு விடிவு உண்டு. இம்மாத இறுதியில் பங்கு பங்காளி சொத்து பத்து விவகாரங்கள் நல்லபடியாக முடிவுக்கு வரும். இம்மாத திங்கள், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள் ஏற்றத்தை கொடுக்கப் போகிறது. இம்மாதம் ஐந்து, எட்டு, பதினொன்று, பத்தொன்பது, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்தாவது தினங்கள் பெரிய அதிர்ஷ்டங்களும் இல்லத்திற்கான பொன், பொருள், ஆடை, ஆபரண உயர்தர உடைமைகளும் திடீர் பண வரவுகளும் உண்டு. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த பாகப்பிரிவினை பிரச்சனைகள் குறையும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும் சிந்தனைகளில் தெளிவும் உற்சாகமும் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தினை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த ஆர்வமின்மை குறையும். தொழில்நுட்ப பொருட்கள் மீதான ஆர்வமும் அதை வாங்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். அரசு தொடர்பாக எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். பணிபுரிவோர்கள் புதிய வேலை நிமித்தமான முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்பார்த்திருந்த பணி உயர்வுகள் சாதகமாக அமையும். எதிர்பாலின மக்களிடம் கவனமாக இருக்கவும். வயதிலும் அனுபவத்திலும் குறைவாக இருப்பவர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்வது உங்கள் மீது நன்மதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரம் நிமித்தமான செயல்களில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். அரசு தொடர்பான ஒப்பந்தங்கள் சிலருக்கு சாதகமான முடிவினை ஏற்படுத்தும். கொடுக்கல் வாங்கலில் விவேகத்துடன் செயல்படவும். வாடிக்கையாளர்களின் விருப்பங்களை அறிந்து சிறு சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலம் லாபத்தை மேம்படுத்த முடியும். தொழில் நிமித்தமான போட்டிகள் குறையும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபாடுகள் ஏற்படும். கலை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். உழைப்பிற்கு உண்டான முன்னேற்றம் கிடைக்கும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகள் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தொண்டர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவதன் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். கட்சி நிமித்தமான சில முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது நல்லது. உறவுகள் வழியில் சிறு சிறு விவாதங்களும் அலைச்சல்களும் அவ்வப்போது உண்டாகும். செவ்வாய்க்கிழமை தோறும் காளியம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர நற்பலன்கள் உண்டாகும். இனி தை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்கள் என்னென்ன என்பதனை காண்போம். தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, ரத சப்தமி போன்ற விழாக்களையும் பைரவ வழிபாடு, வீரபத்திரர் வழிபாடு, தை வெள்ளி வழிபாடு போன்ற வழிபாட்டு முறைகளையும் இம்மாதத்தில் பின்பற்றுகின்றனர். தை கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வண்ணம் கிருத்திகை திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு மூன்று கார்த்திகை தினங்கள் மிக முக்கியத்துவம் பெறும். அவை தை மாதம் வரும் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் பெரிய கிருத்திகை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை. தை மாதத்தில் வரும் கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்தால் நிச்சயம் திருமண தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சிவபெருமான் மற்றும் முருக கடவுளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. உமையம்மை வேலவனுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள் தைப்பூசம் என்றும் கருதப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தைப்பூச திருவிழா உலகெங்கும் உள்ள தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தை அமாவாசை. தை அமாவாசை அன்று மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளில் இவ்வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாத அமாவாசையும் ஆடி மாத அமாவாசையும் மகாலய அமாவாசையும் முன்னோர்களுக்கான வழிபாட்டிற்கு உகந்தவை என கருதப்படுகின்றன. இவ்வழிபாட்டின் மூலம் தாங்கள் செய்த பாவங்கள் நீங்குவதாகவும் குழந்தை பேறு, குடும்பத்தில் ஒற்றுமை, சுபிட்சம், மகிழ்ச்சி ஆகியவை கிடைப்பதாகவும் கருதப்படுகிறது. ரத சப்தமி. ரத சப்தமி என்பது தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில்தான் சூரியன் தனது வட அரைக்கோள பயணத்தை தொடங்குகிறார். இந்நாளில் விரதம் மேற்கொள்வதால் ஆரோக்கியம், நோய் இல்லாமை, செல்வம், புத்திரப்பேறு, நீண்ட ஆயுள், பகைவர்களை வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். மேலும் மனக்கவலை, வியாதி ஆகியவற்றை நீக்கும். வழியில்லாமல் தவிக்கும் போது வழிகாட்டும் இந்த ரத சப்தமி. பைரவ வழிபாடு. தை மாதத்தில் வரும் முதல் செவ்வாய்க்கிழமையில் இவ்விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை ஆகியவை பைரவருக்கு உகந்ததாக கூறப்படுகிறது. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மற்ற அனைத்து பூக்களும் பைரவருக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. சனித்தோஷம் முழுமையாக அகல கால பைரவருக்கு விரதம் இருப்பது விசேஷம். வீரபத்ர வழிபாடு. வீரபத்ர வழிபாடு என்பது செவ்வாய்தோறும் ஓராண்டு காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓராண்டு வழிபட முடியாதவர்கள் தை மாத செவ்வாய்க்கிழமையில் மட்டுமாவது இந்த வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். இவ்வழிபாட்டை மேற்கொள்வதால் நீங்காத தடையும் நீங்கும், தீராத பகையும் தீரும், நவக்கிரக பாதிப்புகளில் இருந்து நம்மை காக்கும். தை வெள்ளி வழிபாடு. உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தையில் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தை மாதத்தில் வரும் திருவிழாக்களை கொண்டாடி வழிபாட்டு முறைகளை பின்பற்றி இறையருள் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு வாழ்வோம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.